வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
ம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான் பார்க்க போறோம். இந்த vlogல வந்து கொத்தரங்காய் சிப்ஸ் எப்படி பண்றது அப்படின்றது தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். பட்டுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பட்டுக்கு இந்த குத்துற பாலை வச்சு இது மாதிரி இது பண்றேன். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கையெல்லாம் லூஸ் பண்ணுவா. மற்ற டைம்ல பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுப்பா. இதை பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா கை நல்லா ரிலாக்ஸா விடுவா. அதுக்காக தான் இந்த பால்ல வந்து வைஷ்மாக்கு சென்சரிக்காக கொடுத்துட்டு இருக்கேன். இந்த பால் வந்து நான் அன்னைக்கு இப்போ டாய் ஷாப் போயிருந்தேன் போன வாரம். அப்போ வந்து வாங்கினேன். கிளி கிளியும் இந்த பாலும் வாங்கினேன். முன்ன ஒரு வாட்டி சொல்லியிருப்பேன், குத்துற பால் வந்து வச்சிருந்தேன், அது வந்து மிஸ் ஆயிட்டு இருக்கு, வாங்கினா காட்டுறேன்னு சொல்லிட்டு. இதுதான் அந்த குத்துற பால். ரொம்பவும் குத்தாது, ஆனா நமக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா இந்த மாதிரி பசங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இரிட்டேஷனா இருக்கும். அதுக்காக தான் இந்த பால் கொடுக்கறது, சென்சரிக்காக. உம் என்னடா பட்டோ என்னடா பட்டோ, அந்த கை காட்டு, அந்த கை காட்டு. Hands up, hands up, up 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 up. வாயில தான் கை, வாயில தான் கை. வைஷுமா பாத்தீங்கன்னா வாயில கை வச்சு கை வச்சு இந்த விரலே பாத்தீங்கன்னா எப்படி ஆயிட்டு இருக்கு பாருங்க. அப்படியே காப்பு காய்ச்ச மாதிரி ரஃப் ஆயிட்டு இருக்கு. இந்த பட்டு இதே வேலையா தான் இருக்கா, வாயிலேயே தான் கை வச்சிட்டு இருப்பா. ஓகே, பாப்பாவுக்கு வந்து இந்த இது முன்ன கொஞ்ச நேரம் வந்து பண்ணிட்டேன். இதை வந்து கைக்கு மட்டும்தான் பண்ணுவீங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, காலுக்கும் நான் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். காலுக்கு கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா கால் நல்லா தூக்குறா. என்னடா தங்கம்? ஒரு சில டைம்ல வந்து ஆக்டிவிட்டி இந்த மாதிரி கொடுத்தோம்னா அதை வாங்க மாட்டா. அப்போ என்ன பண்ணுவேன்னா நான் அந்த சமயத்துல இந்த பாலை பக்கத்துல எடுத்து இப்படி பண்ணும்போது அவளே கையை நீட்டி எடுப்பா. அதுக்கு வந்து இந்த பால் நல்லா உதவியா இருக்கு. பேசக்கூடாதா? பேசக்கூடாதா? நான் பேசக்கூடாதான். ஓகே, நான் பேசல, நான் பண்ணவும் இல்லை. போ போ, அம்மா போயிட்டேன். கொத்தரங்காய் சிப்ஸ் ரெடி பண்றேன். ஓகேவா? ஓகேவா? நீ முட்டி போட்டு விளையாடு, பொம்மை கூட விளையாடுறியா? Turn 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 this side. Very good Roberto, very good. Get up. ம், ஏஞ்சுக்கோ. எழுந்துரு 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 எழுந்துரு. ஆ, வெரி குட் பட்டு, சூப்பர்டா பட்டு. ஓகே, பாப்பா வந்து விளையாடட்டும், நான் வந்து ரெடி பண்றேன். ஓகே, போலாம். ரொம்ப பேசுவேன்.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
ம்.
ஸ்டார்ட் பண்ணா சொல்லு வசந்தி, ஆண்டா இப்படி பண்ற? ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா கொத்தரங்காய். இதை வந்து இங்கே பெங்களூர்ல என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோரி சிக்கிடிக்காய், கோரி சிக்கிடிக்காய்ன்னு சொல்லுவாங்க. அவரைக்காயை வந்து சிக்கிடிக்காய் சொல்லுவாங்க. இது வந்து கோரி சிக்கிடிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இதை தான் வந்து இன்னைக்கு வந்து சிப்ஸ் போட போகிறோம். சிப்ஸ் கேட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா கேமராமேன் வசந்த் தான் கேட்டான். சரி, புள்ள கேட்குறான் செஞ்சு கொடுத்துருவான்னு சொல்லி தான். இஞ்சி பூண்டு வந்து கடையில் தான் வாங்கினேன். இது மாதிரி பேக்கெட்டில் விற்கும். இது வந்து அஞ்சு ரூபா. இதுக்கு வந்து கரம் மசாலா, அதுக்கப்புறம் மிளகுத்தூள் இன்னும் நிறையா சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால நிறையா சேர்க்க வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு குத்து மதிப்பாக போடுவோம். ஒரு குத்து மதிப்பாக போடுவோம். இத்தனை வருஷமா சமைக்கிறோம், நம்மளுக்கு அளவு தெரியாது, போடுவோம். ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்களே அது மாதிரி தான். மிளகாத்தூள் வந்து கொட்டியிருக்கேன். இதுக்கு வந்து வெறும் மிளகாத்தூள் தான் போடணும். அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா இருந்தால் போட்டுக்கலாம், கரம் மசாலா இருந்தால் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மிளகுத்தூள் இதையும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து வெறும் உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, வெறும் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் லெமன், கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். எவ்வளோப்பா இது?
இருபது.
எப்படியும் இது வந்து ரொம்ப நாளைக்கு வரும். ஃப்ரிட்ஜில் போட்டோம்னா வேறு எதுனா செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர்லாம் பண்ணுவோம் இல்லையா, அப்போ வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ அங்கே காட்டிக்கினே இருக்கோம்.
வந்து கடல மாவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கேசரி பவுடர் வேணும்னா கேசரி பவுடர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. காயில் வந்து கொஞ்சம் ஈரம் இருக்கு.
காய் வந்து வீட்டில் இருந்துச்சு, சரி ட்ரை பண்ணலான்னு சொல்லி தான் ட்ரை பண்ணுறோம். நாங்களே ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறோம். நல்லா வந்தாலும் வரலினாலும் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து போடுவோம். ஜஸ்ட் வந்து வீடியோ எதையாச்சும் போடுவோம் அப்படின்றதுக்காக தான். இதில் வந்து வேற எதனா சேர்க்கணுமான்னா எண்ணெய் வேணும்னா எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் சேர்க்கலை. கடல மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, தூளுப்பு, மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் என்ன போட்டேன், லெமன், அவ்வளோதான். இதெல்லாம் ஊறட்டும். மிக்ஸ் பண்ணியாச்சு. டைம் ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ரெடி பண்ணலாம். ஓகே, ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நான் வந்து இதை உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து பட்டுவை கொஞ்ச நேரம் வெளியே தூக்கிட்டு போய் வேடிக்கை காட்டலாம். பட்டு ரொம்பவுமே மிஸ் பண்ணுவா வெளியே போலினா. பூனையை காட்டலாம் போயிட்டு. அப்படி பாப்பாங்க. புஜ்ஜி புஜ்ஜி வா, வீடியோ பண்ணலாம். வந்தியா புஜ்ஜி பாப்பா? ஆமா புஜ்ஜி வரமாட்டியா? வரல? வசந்த் உன்னை பார்த்து பயப்படுதுடா. சரி குடு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து நான் சாப்பாடு வச்சிருக்கேன். நைட்டுக்கு வந்து சோறு தான். ரொம்ப நாளாக எங்கள் வீட்டில் சோறு சோறு சோறாவே போயிட்டுருக்கு. பார்க்கணும், நாளைக்காவது சப்பாத்தி போடணும். இப்போ வந்து நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து இப்போ எண்ணெயில் போட்டுக்கலாம். வைஷுமா வந்துட்டு சேர்ல உட்காந்துருக்கா, பட்டு வந்து சேர்ல உட்காந்துருக்கா. அதனால தான் நாங்கள் வந்து இங்கே சமையல் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். எப்பயுமே வந்து வைஷுமா வந்து ஏதாவது ஒரு பொசிஷன்ல விட்டு தான் நான் வேலையை பார்ப்பேன்.
எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கலக்கி வச்சுருந்த கொத்தரங்காயை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட் டைம் பொரித்து எடுத்தது எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து கொஞ்சம் காய் வேகாத வெந்துருச்சு, இருந்தாலும் வந்து வதக்கு வதக்குன்னு இருந்தது. அதனால் நான் செகண்ட் டைம் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சுட்டேன். அது பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சு. நல்லா மொறு மொறுன்னு வசந்த் சாப்பிட்டு பார்த்துட்டு, அம்மா சூப்பராக இருக்குமா, செம்மையாக இருக்குமா, இதே மாதிரி பண்ணுமான்னு சொன்னான். அதுக்கப்புறம் மறுநாள் மிச்சம் இருந்த சிப்ஸையும் அவனே சாப்பிட்டுட்டான். மாமா வேலைக்கு போயிட்டு வந்தவரை சிப்ஸ் எடுத்துட்டோமா சாப்பிட்றேன்னாரு. மாமா நான் கொஞ்சம் தான் செஞ்சேன், இன்னொரு வாட்டி வந்து உங்களுக்கு செஞ்சு தரேன்னு சொன்னேன். சூப்பராக இருந்துச்சு, பார்த்தா கொஞ்சம் தான் இருக்குன்னு சொன்னியா அப்படின்னாரு.
நம்ம வீட்டில் வந்து நம்ம செய்கிற ஒரு சின்ன விஷயத்த நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சொன்னால் ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? எனக்கும் அப்படி தான் சந்தோஷமாக இருந்துச்சு.
பட்டு பட்டு பட்டு, அம்மா பாரு சிப்ஸ் செஞ்சிருக்க, சாப்பிட்றியா? சாப்பிட்றியா? நல்லாதான் இருக்கு, ஆனா ரொம்பவுமே மெரு மொறு மொறுன்னு இல்ல. எதுக்கு வாய் அடி போகுது? எதுக்கு வாய் அடி போகுது? பட்டு ட்ரெஸ் கீழே விடு. பாத்தீங்கன்னா ரொம்பவுமே மொறு மொறுன்னு இல்லை, காய் வந்து வெந்திருக்கு. ஏதோ நல்லா இருக்கு, அவ்வளோதான், சாப்பிட நல்லா இருக்கு. நம்ம வீட்டில் நம்ம கையால் எது செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். வீட்டு வெளியே வந்து செலவு பண்ணுறதுக்கு பதிலாக இப்படி நம்ம வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேற ஒரு வீடியோவில் உங்க எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye.